எல்லோருக்கும் காலை வணக்கம். நாம் வந்து ஒரு நல்ல ஒரு உத்வேகமான ஒரு லீடர் வேணும் அப்படின்னா நம்ம யாரை உடனே நினைப்போம்னாக்க, அப்துல் கலாம் சார் மாதிரி நான் சயின்டிஸ்ட்டாக வரணும், இது டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி நான் பரோபகாரியாக இருக்கணும், மக்கள் தலைவராக இருக்கணும், ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நல்ல போல்டாக இருக்கணும், கருணாநிதி சார் மாதிரி நல்ல போல்டு டிசிஷனு குயிக்காக எடுக்கிற மாதிரி இருக்கணும், இந்த காலகட்டத்தில் எடுத்துகிட்டு மோடி மாதிரி உலகம் பூரா நம்ம தெரிஞ்ச ஒரு நல்ல லீடராக வரணும், இப்படி வரணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக இதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு கேட்டால் உண்மையில கரெக்டு தான். அந்த மாதிரி ஆசைப்படுறதுல என்ன தப்பு இல்லை. ஆனால் நான் என்ன இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டிலே ஒரு கருணாநிதி இருக்கார், நம்ம வீட்டிலே ஒரு ஜெயலலிதா இருக்காங்க, நம்ம வீட்டிலே ஒரு எம்ஜிஆர் இருக்கார், நம்ம வீட்டிலே ஒரு அப்துல் கலாம் இருக்கார், நமக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு மோடி இருக்கார். ஸோ அது இவங்களோட மினியேச்சர். இப்போ அப்துல் கலாமோட மினியேச்சர் நம்ம வீட்டில் இருக்கார், மோடியோட மினியேச்சர் இருக்கார், கருணாநிதியோட மினியேச்சர் இருக்கார். பட் அவங்கள வந்து நம்ம என்ன ரெகக்னைஸ் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டாக்கா ஒரு கேள்விக்குறி தான். ஸோ நம்ம எப்போவுமே என்னென்னா, நம்ம பார்க்காத ஒருவர், நாம் பழகாத ஒருவர் தான் நமக்கு ஹீரோவாக இருப்பாங்க. எனக்கு வந்து அஜித்தை ரொம்ப பிடிக்கும். அஜித்தை இது வரைக்கும் ஒரு தடவை கூட பார்த்ததில்ல. விஜயை பிடிக்கும், விஜய் ஒரு தடவை கூட பார்த்ததில்ல. நம்ம பார்க்காத ஒருவரை வந்து நம்ம ஹீரோவாக ஏற்றுக்கிறோம், தவறு இல்லை. ஆனால் நம்மளுடைய டெய்லி வந்து வாழ்ந்துட்டு இருக்க சில ஹீரோஸ் இருக்காங்க, அவங்கள பற்றி தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் வந்து நான் ரெண்டு விதமான மக்கள் பற்றி நான் என்னுடைய சுற்றம் சூழல், என்னுடைய தெருக்களில் நான் பார்த்து வியந்த ரெண்டு ஹீரோக்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேசுவேன். ஒன்று வந்து ஒரு வயதான ஒரு அம்மா. அந்த அம்மாவுக்கு எவ்வளோ வயசுன்னு நமக்கு தெரியாது. கண்டிப்பாக ஒரு 65-70 வயசுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு முதுகு இப்படி வளைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக அவங்களால வந்து நிமிர கூட முடியாது. ஆனால் காலை 5 மணி, 5 என்ன 4:30 மணிக்கே எழுந்திரிச்சு ஒரு 10 வீட்டில் வந்து வீடை தெளித்து கோலம் போட்டு அதனால் உன்னோட சம்பாத்தியத்தில் தம்முடைய வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து இந்த வயசுலேயே நான் வந்து சம்பாதிக்கணும், வேலை செய்யணும் அப்படிங்கிற உத்வேகம் இருக்குது. அவங்கள பார்த்த உடனே காலையில் எழுந்திரிச்ச உடனே அவங்கள பார்ப்பேன். நான் பார்த்தோன்னே எனக்கே வந்து உள்ளுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிடும். அந்த அம்மா வந்து the great inspiration for me. அவங்க தான் நான் டெய்லி பார்த்துட்டு இருக்க மிகச்சிறந்த ஹீரோக்களில் நம்பர் 1 அவங்க. நம்பர் 2 வந்து யார் அப்படின்னாக்கா, நம்மளுடைய வீடு வந்து இன்றைக்கி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் வந்து நம்ம எடுத்து வெளியே போட்டோன்னு அர்த்தம். நம்ம தெரு சுத்தமாக இருக்கணும்னா நம்ம தெருவில் இருக்க குப்பையெல்லாம் எடுத்து வெளியில் போட்டோன்னு அர்த்தம். ஸோ எல்லா குப்பையிலும் அந்த குப்பை தொட்டியில் வந்து விழுந்து அந்த குப்பை தொட்டியில் வந்து எல்லாத்தையும் எடுத்து அதை வந்து கவர்மெண்ட்டு லாரியில் வந்து எடுத்துகிட்டு போய் அதை வந்து உரமாகவும் சில சமயம் ரோடு போடுறதுக்கும் பயன்படுத்துகிறார்கள். இந்த குப்பை அப்படின்பது வித்தியாசமான குப்பை, ரொம்ப என்ன சொல்கிறது, ஹைலி அசாடஸ். எல்லாரும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. மக்கும் குப்பை மக்காத குப்பையை சேர்த்து போடுறவங்களும் ஜாஸ்தி இருக்காங்க, பிரித்து போடுறவங்களும் ஒரு சிலர் இருக்காங்க. இதை வந்து மனம் சுளிக்காமல் எல்லா குப்பையிலையும் அள்ளி, என்னுடைய வீடு நல்லா இருக்குன்னாக்கா என் குப்பையை இன்னொருத்தட்ட சேர்த்துட்டேன்னு அர்த்தம். என்னுடைய தெரு நல்லா இருக்குன்னா என் குப்பையை தெருவில் இருக்க குப்பை வண்டிக்கு போட்டேன்னு அர்த்தம். ஆனால் அந்த குப்பையை தூய்மை செய்யும் தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, வியந்து போயிருக்கேன் நான். காலையில் 2 ஷிஃப்டில் வருவாங்க அவங்க. அவங்களுடைய வேலை வந்து பிரமாதமாக செய்வாங்க. ஆக்சுவலாக அந்த வேலையை செய்கிறதுக்கு வந்து ஒரு ஈடு இணையே கிடையாது. நான் வந்து ரீசெண்டாக வந்து சுப்ரட்டோ பாக்ஷி அப்படிங்கிற ஒருத்தருடைய பெஸ்ட் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற புக்கை படித்தேன். அந்த புக்கில் அவர் சொல்லிக்கிறது who is professional அப்படின்னா, ஒரு கம்ப்யூட்டரில் சிறப்பாக கம்ப்யூட்டரில் இவர் ப்ரொஃபஷனல், ஐடிசி ஃபீல்டில் இவர் ப்ரொஃபஷனல், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இவர், நாசா விஞ்ஞானி இவர் ஒரு ப்ரொஃபஷனல், இவர் வந்து ஒரு என்ன சொல்கிற சமையல் கலை நிபுணர், இவர் வந்து ஓவியக்கலை நிபுணர் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஃபீல்டில் ப்ரொஃபஷனல் இருக்காங்க. பட் எல்லாருக்கும் எல்லா ப்ரொஃபஷனலுக்கும் ஒரு காமன் டெஃபினேஷன் கொடுக்குறாரு. அந்த காமன் டெஃபினேஷன் என்னென்னா, அவங்க படிச்சிருக்கணுமா தேவையில்லை, அனுபவம் வேணுமா தேவையில்லை, ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் அவங்க கரெக்டாக பண்ணாங்கன்னா everybody is a professional. Number 1 என்ன அப்படின்னாக்க, அவங்களுடைய வேலையை வந்து என்ன என்று தெரிந்து கொண்டு யாருடைய சூப்பர்வைசனும் இல்லாமல் என்னுடைய வேலையை அவர்களுடைய வேலையை அவர்களாகவே சிறப்பாக முடிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள். பாயிண்ட் நம்பர் 1, கண்டிஷன் 1 ப்ரொஃபஷனலாக இருக்கிறதுக்கு. கண்டிஷன் நம்பர் 2 என்ன அப்படின்னாக்கா, வேலை முடிந்தவுடன் இந்த என்னுடைய வேலையை முடித்து விட்டேன் அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு திறமை, ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அறிவு. ஏன்னா இது ஒரு சாதாரண விஷயம்னா கண்டிப்பாக சாதாரண விஷயம் அல்ல. உங்கள் வேலை முடிந்து விட்டதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னாக்க, அந்த வேலையை பற்றி முழு அறிவு இருந்தால் தான் அந்த வேலை எந்த இடத்துல இருக்குது, வேலையை முடிஞ்சிருச்சான்னு தெரியும். ஸோ ஒன்று வந்து உங்கள் வேலையை சூப்பர்வைசர் இல்லாமல் நீங்களாகவே செய்வது. ரெண்டாவது, வேலை முடிந்தவுடன் வேலையை கச்சிதமாக முடிச்சிட்டேன் சார் அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணுறது. இது ரெண்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா காலர் தூக்கி விட்டு சொல்லலாம், you are also a professional. இன்றைய தினம் அந்த வீடியோ தான் உங்களுக்கு முன்னாடி போடுறேன். அந்த வீடியோ நீங்களும் பாருங்கள். முதல்ல வந்து ஒரு அம்மா, கூண் விழுந்த ஒரு அம்மா எப்படி வேலை செய்கிறாங்க, ரெண்டாவது இந்த தூய்மை தொழிலாளர்கள் எவ்வாறு பிரமாதமாக வேலை செய்கிறாங்க, ரெண்டு வீடியோ பாருங்கள்.
இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன். உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன். உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன், உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன். உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன், என் உயிரினிலே உன்னை காண்கின்றேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியேனே அனைவரும் எனது கூட்டாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும். வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
இந்த நங்கநல்லூரில் வந்து நான் குடியிருக்கிற இடம் வந்து சென்னையில் இருக்க நங்கநல்லூர். இதில் வந்து பல நல்ல மனிதர்கள் இருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த தூய்மை தொழிலாளருக்கு வார வாரம் ஒரு 6 பேர் 7 பேருக்கு காலை உணவு ஃப்ரீயாக வழங்குறாரு. அவரால் முடிஞ்சது. பட் தேர்டு மெயின் ஸ்ட்ரீட்டில் 37வது தெரு எக்ஸ்டென்ஷனில் ஒரு இடத்துல வந்து சாமியானா போட்டு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 50 பேர் 60 பேருக்கு இந்த தூய்மை தொழிலாளருக்கு மட்டும்தான் ஸ்வீட்டு, பொங்கல், இட்லி, வடையோட சாம்பார் சட்னியோட அவங்க அந்த மக்கள் வந்து பரிமாறுவாங்க. இவங்களுக்கு வந்து டேபிள் சேர் போட்டு ஒன்லி தூய்மை தொழிலாளர் ஹூஸ் வேரிங் the uniform அவங்க மட்டும்தான் அலௌடு. ஸோ எனக்கு என்ன ரொம்ப இன்ஸ்பைரிங் அப்படின்னாக்க, ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறது ஒரு நல்ல விஷயந்தான். அதில் யார் யாரெல்லாம் சாப்பிடுவாங்கன்னா ஏழைகளும் சாப்பிடுவாங்க, வேலையே செய்யாதவர்களும் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த தூய்மை தொழிலாளருக்கு நம்ம கொடுக்குற உணவு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். நம்மளுடைய குப்பையெல்லாம் அள்ளக்கூடிய ஒருத்தருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு கைங்கரியம். அந்த வீடியோவை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். இதை செய்பவர்கள் யார் என்று நான் இங்கே செட் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே அவங்க போயிட்டாங்க. அவர்கள் வாழ்க, அவர்களுடைய தொண்டு வாழ்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ஒரு ப்ரொஃபஷனலா அப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் உங்கள் குரூப்புக்கு ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்த தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா நமக்காக. நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு. உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா? ஏழை நமக்காக.